ப்ரீபெய்ட் மின் மீட்டருக்கு எதிர்ப்பு தெரிவித்து புதுவையில் காங்கிரஸ் சார்பில் இரண்டு நாள் போராட்டம் நடத்தப்படும் என காங்கிரஸ் தலைவர் வைத்திலிங்கம் அறிவித்துள்ளார்.
புதுவை மாநில காங்கிரஸ் தலைவரும் பாராளுமன்ற உறுப்பினருமான வைத்திலிங்கம் காங்கிரஸ் நிர்வாகிகளுக்கு அனுப்பியுள்ள வீடியோ பதிவில், புதுவை பாரதிய ஜனதா ஜனவரி முதல் மின்துறை மூலம் மக்கள் மீது தாக்குதல் நடத்த உள்ளனர் என்றும், பழைய மின் மீட்டர்களை மாற்றிவிட்டு ப்ரீபெய்ட் மின் மீட்டர்களை பொருத்த உள்ளனர் என்றும் குறிப்பிட்டார். இந்தியாவில் வேறு எந்த மாநிலத்திலும் இந்த திட்டம் நடைமுறையில் இல்லை என்றும், புதுவை மக்கள் மீது மட்டும் இந்த தாக்குதல் நடத்தப்படுவதாகவும் குற்றம் சுமத்திய அவர், இந்த திட்டத்தால் மக்களுக்கு மிகுந்த துன்பம் ஏற்படும் என்றும், முன்கூட்டியே கட்டணம் செலுத்த வேண்டிய நிலை ஏற்படும் என்றும் தெரிவித்துள்ளார். மாணவர்கள், நோயாளிகள் இத்திட்டத்தால் பாதிக்கப்படுவர் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இந்த மீட்டர் தொழிற்சாலைகளுக்கு அமைக்கவில்லை என்றும், சிறிய கடைகள், வீடுகளுக்கு மட்டும் இத்திட்டம் அமல்படுத்தப்பட உள்ளதாகவும் தெரிவித்த அவர், இதை தடுக்க வேண்டிய கட்டாயம் காங்கிரஸ் கட்சிக்கு உள்ளது என்றும், இதற்காக மக்களை திரட்டி மாநிலம் முழுவதும் போராட்டம் நடத்த வேண்டும் என்றும் கூறியுள்ளார். புதுவை மாநிலத்தின் ஒவ்வொரு தொகுதியிலும் மின்துறை அலுவலகத்திற்கு எதிராகவும் மக்கள் கூடும் இடங்களிலும் வருகிற இருபத்தி ஆறு, இருபத்தி ஏழாம் தேதிகளில் இந்த போராட்டங்களை நடத்த வேண்டும் என்றும், இருபத்தி ஆறாம் தேதி கிராமப்புற தொகுதிகளிலும் இருபத்தி ஏழாம் தேதி நகர தொகுதிகளிலும் போராட்டங்களை நடத்த வேண்டும் என்றும் காங்கிரஸ் தலைவரும் பாராளுமன்ற உறுப்பினருமான வைத்தியலிங்கம் அழைப்பு விடுத்துள்ளார்.